லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், விஷ்ணு விஷால், விக்ராந்த் நடிக்கும் லால் சலாம் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எந்த அளவுக்கு அரவணைத்துக் கொள்ள வேண்டும் என்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமைக்கு உள்ள பொறுப்பாக நான் கருதுகிறேன்.
சபாநாயகர் எதுக்கு கோட்சே வாரிசு, சவார்கர் வாரிசுலாம் பேசணும்? சபாநாயகர் இந்த அரசியலை அங்க பேச வேண்டிய அவசியம் என்னன்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க.
சபாநாயகருடைய நடவடிக்கைங்கிறது திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் இடம்பெறுவதும் அதிலே இந்த தொகுதிகளை பகிர்ந்து கொள்வதும் இராணுவத்துறைக்கு செலவு செய்வதாக நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் தேர்தல் சின்னம்ங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்காது. திமுக எங்களுக்கு அந்த நெருக்கடியை தர வாய்ப்பு இல்லை. கட்டாயமாக நாங்கள் தனிச்சின்னத்தில் தான் நிற்போம்.
இந்த நேரத்துல நாம் தமிழர் கட்சியினருடைய இடங்கள்ல என்ஐஏ ரைடு பழிவாங்கல் நடவடிக்கையா பாக்குறீங்களா, இல்ல அது ஒரு விசாரணையா தான் பாக்குறீங்களா?
இல்லை, ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயம்தான் அது. பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறியதற்கு அண்ணாமலையின் பேச்சு ஒரு காரணம் என்று.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் Ramshankar. நாடாளுமன்ற தேர்தலை நோக்கி நகர்கிறது இந்திய அரசியல். அவை உள்ளிட்ட தமிழ்நாடு அரசியலின் முக்கிய விவகாரங்கள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான திரு தொல் திருமாவளவன் அவர்களோடு விவாதிக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தலுக்கு தயாராயிருச்சுன்னு நினைக்கிறேன். பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்குது?
நல்லா போயிட்டு இருக்கு.
ஓகே சார். இப்போ அண்மையில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. 4 தொகுதிகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்டிருக்கிறீங்க, 3 தனி தொகுதிகள், ஒரு பொது தொகுதின்னு கேட்டிருக்கிறீங்க. அதை பற்றி கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க.
நம்முடைய விருப்பம் 4 தொகுதி. திமுக பல கட்சிகளை சமாளிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு பெரிய கூட்டணி, அதையும் நாங்கள் கருத்தில் கொண்டுதான் எங்களுடைய கோரிக்கையை வைக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் 2 தொகுதிகளில் போட்டியிட்டோம். போன முறையும் நாங்கள் 3 தொகுதி தனி தொகுதி கேட்டோம். முதல் முறையாக இப்போது நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பொது தொகுதி வேண்டும் என்று கேட்கிறோம். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் 2 பொது தொகுதிகளை பெற்று 2க்கு 2 நாங்கள் தனி சின்னத்திலேயே பானை சின்னத்திலேயே வெற்றி பெற்றிருக்கிறோம். அனைத்து தரப்பு மக்களின் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம் என்பதற்கு அந்த தேர்தல் ஒரு சான்றாக இருக்கிறது, சட்டமன்ற தேர்தல். அந்த நம்பிக்கையில் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் எங்களுக்கு ஒரு பொது தொகுதி வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். முதல் கட்ட பேச்சுவார்த்தை தான் நடந்திருக்கிறது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அல்லது இந்த குழு எங்களோடு மனந்திறந்து இன்னும் விரிவாக பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கூட்டணியின் வெற்றியை கருத்தில் கொண்டு இறுதியான முடிவை நாங்கள் எடுப்போம். போன தேர்தலை விடவும் இந்த தேர்தலில் கூடுதலான இடங்களில் நாங்கள் போட்டியிட விரும்புவதற்கு முக்கியமான காரணம், இந்த தேர்தலிலாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற வேண்டும். 2 தொகுதிகளில் போட்டியிட்டு 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றால் கூட அங்கீகாரம் கிடைக்கும். ஆனாலும் கூட கூடுதலான தொகுதிகளில் போட்டியிட்டால் உறுதிப்பாடுதலே உண்டு, கட்டாயம் நாம் 2 தொகுதிகளிலாவது வெற்றி பெற்றுவிட முடியும் என்கிற ஒரு நம்பிக்கை தான். திமுக தலைமை எல்லா கட்சிகளையும் அரவணைத்து செல்ல வேண்டிய ஒரு நெருக்கடி இருப்பதால் அவர்களுக்குள்ள நெருக்கடியையும் உணர்ந்து கொண்டு அதன் அடிப்படையில் எங்கள் முடிவை நாங்கள் மேற்கொள்வோம்.
Okay sir, கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 20 தொகுதிகளில் திமுக, 20 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு பகிர்ந்தளிச்சாங்க. இந்த முறை வந்து கூடுதல் தொகுதிகளில் திமுக நிற்கணுன்ற பேச்சு வந்து கட்சிக்குள்ள இருந்திருக்கிறதா சொல்றாங்க. அது ஒரு வலிமை சேர்க்கிற ஒரு விவகாரமா பாக்குறீங்களா, இல்ல அது திமுகவினுடைய விருப்பமா மட்டும் பார்க்கறீங்களா?
அவங்க ஆசைப்படுறது ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்க ஒரு பெரிய சக்தியாக தங்களை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும், வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வலிமையுள்ள சக்தியாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் கணக்கு போடலாம். இதில் எந்த தவறும் இல்லை. கூட்டணி கட்சிகளையும் அரவணைத்து செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. கூட்டணி கட்சிகளின் பலம் திமுகவுக்கு மேலும் பாதுகாப்பு அரணாக இருக்கும். இந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கும் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கும் நிறைய வேறுபாடு இருப்பதாக நான் கருதுகிறேன். இப்போ அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றால் அது பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற அந்த கட்சிகள் ஒவ்வொன்றும் தனித்தனியே சிதறி இருக்கின்றன. குறிப்பாக பாமக இப்போது எந்த கூட்டணியிலும் இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு இரு தரப்பிலும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அவர்கள் எப்போது கூட்டணியை விட்டு வெளியேறினார்கள், ஏன் கூட்டணியை விட்டு வெளியேறினார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறியதற்கு அண்ணாமலையின் பேச்சு ஒரு காரணம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிப்படையாக அறிவித்தார். அதிமுக தலைவர்களும் அதை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.
சொன்னாங்க.
ஆகவே அந்த முரண்பாட்டால் அதிமுகவும் பாஜகவும் பிரிந்தது சரி. பாமக ஏன் வெளியேறியது, எதனால் வெளியேறியது, எப்போது வெளியேறியது? அவர்கள் எப்போதுமே ஒவ்வொரு தேர்தலின் போதும் இப்படி ஒரு இடைவெளியை கடைபிடிப்பது, 2 அணிகள் இருந்தால் 2 அணிகளையும் பேச்சுவார்த்தை நடத்துவது என்கிற ஒரு அணுகுமுறையை அவர்கள் கையாண்டு வருகிறார்கள். அதுபோல ஒரு கட்சி கூட இந்த கூட்டணியில் கிடையாது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள், 2 முஸ்லீம் கட்சிகள், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், வேல்முருகன் என்று ஒரு பெரிய நெடிய கூட்டணி இது.
கூட்டணி, காங்கிரஸ்,
19 தேர்தலில் ஒன்றாக நாங்கள் தேர்தலை சந்தித்தோம், கட்டுக்கோப்பாக சந்தித்தோம், மாபெரும் வெற்றியை மக்கள் தந்தார்கள். 21 சட்டமன்ற தேர்தலிலும் அதே போல கட்டுக்கோப்பாக நாங்கள் தேர்தலை சந்தித்தோம். தொகுதிகளின் பங்கீட்டின் போது எண்ணிக்கை குறைவாக இருந்தது என்கிற ஒரு வருத்தம் ஒவ்வொரு கட்சிக்கும் உண்டுதான். கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் சரி, எங்களை போன்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, இன்னும் எங்களுக்கு கூடுதலாக தந்திருக்கலாம். ஆனாலும் கூட கூட்டணிக்கு எந்த பாதகமும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் எல்லோரும் மிக கவனமாக இருந்தோம்.
ஓகே,
நானும் சரி, மதிமுகவும் சரி, இடதுசாரிகளும் சரி, ஒவ்வொரு கட்சியும் திமுக கூட்டணி சிதறிவிடக்கூடாது என்று. உள்ளாட்சி தேர்தலிலும் அதே மாதிரி ஒற்றுமையாக இருந்தோம். இப்போ ஆட்சிக்கு வந்து 2.5-3 ஆண்டுகள் ஆகிவிட்டன.
நிறைய நாங்கள் சில கோரிக்கைகளை அரசுக்கு வைத்திருக்கிறோம். சில பணி வாய்ப்புகள் அல்லது வாரிய பதவிகள் என்று கூட நாங்கள் சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம்.
கேட்க
அது பெரும்பாலானவை கிடைக்கவில்லை, செய்ய முடியவில்லை என்கிற ஒரு பதில். இவற்றையெல்லாம் தாண்டியும் கூட திமுக கூட்டணியில் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கிறோம்.
ஓகே.
ஆகவே திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் திமுகவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது, கூட்டணிக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்கிற பொதுவான புரிதலும் கொள்கை புரிதலும் கொண்ட கட்சிகள், சுயநலத்தோடு சிந்திக்கிற கட்சிகள் அல்ல.
இல்லை,
இடைவெளியை கடைபிடித்தால்தான், அந்த புறமும் அதிமுகவிடம் பேசிக்கொண்டே திமுகவிடம் பேசிக்கொண்டே இருந்தால்தான் பேர வலிமையை கூட்ட முடியும் என்றெல்லாம் கணக்கு போடுகிற கட்சிகளே கிடையாது.
கட்சி அல்ல.
அப்படிப்பட்ட இந்த தோழமை கட்சிகளை அதற்குரிய அணுகுமுறைகளோடு அரவணைத்து செல்ல வேண்டிய ஒரு பொறுப்பு, கூடுதலான பொறுப்பு திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு உண்டு. அந்த அடிப்படையில் சட்டமன்ற தேர்தலில் கூடுதலான தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று விரும்புவதில் அர்த்தம் நிறைய இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் அதே மாதிரியான கணக்கு இல்லாமல் கூட்டணி கட்சிகளை தோழமையோடு, நல்லிணக்கத்தோடு, வாஞ்சையோடு அரவணைத்து செல்ல வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
ஓகே. இப்போ நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு பார்க்குறப்போ 144 மாவட்ட செயலாளர்களை கட்டமைச்சு ஒரு கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தியிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் 14 நாடாளுமன்ற தேர்தலில் பூத் கமிட்டிகளை வலிமைப்படுத்திருக்கிறீங்க. நாடாளுமன்றத்தில் உங்களுடைய குரல் இருக்கு, பாஜகவை எதிர்த்து தொடர் முழக்கமும் விட்டுட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது திமுக கூட்டணியில ஒரு முக்கிய பிரதான கட்சியாக விசிகாவை பார்க்காமல் எல்லா கட்சிகளோடும் ஒன்றிணை திமுக பார்க்குதுன்ற ஒரு பார்வை இருக்கிறதா நம்ம பார்க்க முடியுது. இப்போ அவங்க வந்து எல்லாருக்கும் 2 தொகுதியில கொடுக்கலான்ற ஒரு மனநிலை இருக்கிறதாகவும் தகவல் இருக்கு. இவ்வளவு வலிமைகளை கொண்ட விசிகாவை அவங்க தனி பார்வை கொண்டு பார்க்கணுன்ற ஒரு கோரிக்கை கட்சிக்குள்ளேயே இருக்கிறத நீங்க மறுப்பீங்களா?
இல்லை, நான் அந்த மாதிரி இதை மதிப்பிட விரும்பவில்லை. நாங்கள் மற்ற கட்சிகளை விட வலிமையாக இருக்கிறோம் அல்லது பெரிய அளவில் அவர்களுக்கு பங்களிப்பு செய்கிறோம், 234 தொகுதிகளிலும் தேர்தல் பணிகளை ஆற்றுவதற்கான வலிமையை பெற்றிருக்கிறோம் என்று இவற்றையெல்லாம் ஒரு அளவுகோலாக கொண்டு எங்களுக்கான தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்று நான் பேரம் பேச விரும்பவில்லை.
ஓகே.
சொல்லப்போனால் இடதுசாரிகள் எங்களை விட மூத்த கட்சிகள், மதிமுகவும் எங்களை விட 10 ஆண்டுகள் மூத்த கட்சி.
இருக்காங்க.
அப்படிப்பட்ட அந்த கட்சிகளை நாம் குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது.
ஓகே.
அவர்களை விட எங்களுக்கு கூடுதலாக தொகுதி கொடுங்கள் என்று ஒருபோதும் நாங்கள் பேசியதில்லை.
ஃபைன்.
அப்படி ஒரு கருத்து எங்களிடத்தில் கொஞ்சமும் கிடையாது. எங்களுடைய பங்களிப்பை திராவிட முன்னேற்ற கழகம் நன்றாக உணர்ந்திருக்கிறது. எங்களை எந்த அளவுக்கு அவர்கள் அரவணைத்துக் கொள்கிறார்களோ அந்த அளவுக்கு திமுகவுக்கும் கூட்டணிக்கும் பலம் என்பதை நாங்கள் அவ்வப்போது சுட்டிக்காட்டி வந்திருக்கிறோம்.
ஓகே.
இந்த பேச்சுவார்த்தையில் கூட நான் சொன்னேன், நாங்கள் கூடுதலாக ஒரு சில தொகுதிகளை கேட்கிறோம் என்பது நீங்கள் சங்கடப்பட வேண்டாம். எங்களுக்காக நீங்கள் ஒதுக்குகிற தொகுதிகள் அல்லது செய்கிற பங்களிப்பு என்பது ஒரு தேசத்தின் இராணுவத்துறைக்கு செலவிடுவதை போன்றது. திமுக கூட்டணியிலே விடுதலை சிறுத்தைகள் இடம்பெறுவதும் அதிலே இந்த தொகுதிகளை பகிர்ந்து கொள்வதும் இராணுவத்துறைக்கு செலவு செய்வதாக நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டும் என்று நான் சுட்டிக்காட்டிவிட்டு வந்தேன். ஏனென்றால் இன்றைக்கு திமுக கொள்கையை பாஜகவை எதிர்த்து திராவிட இயக்க கொள்கைகளை அல்லது பெரியார் இயக்க கொள்கைகளை பாதுகாக்க வேண்டும் என்கிற நிலையில் அந்த இடத்திலே இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் மிக வலுவாக நாங்கள் நின்று குரல் கொடுக்கிறோம். சொல்லப்போனால் விடுதலை சிறுத்தைகள் இவ்வளவு கடுமையாக எதிர்ப்பதன் மூலம்தான் பாஜக இங்கே அவர்கள் நினைத்த மாதிரி வேகமாக ஊடுருவ முடியவில்லை. இதை நான் உள்ளபடியே கிளைம் செய்ய விரும்புகிறேன்.
ஓகே,
இது என்னுடைய தன்னம்பிக்கையின் வெளிப்பாடாக நான் இதை வெளிப்படுத்த விரும்புகிறேன். நீங்கள் சொன்னதைப் போல வெல்லும் ஜனநாயக மாநாடு பலராலும் பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு கட்டுக்கோப்பாக நடந்தது, கட்டுப்பாடாக நடந்தது. ஒரு மாபெரும் மக்கள் சக்தி அங்கே திரண்டெழுந்தார்கள். அவ்வளவு பேரும் கொள்கை அடிப்படையில் திரண்டவர்கள் தான்.
திறந்தவர்கள்
நாங்கள் சாதியை சொல்லி திரட்டவில்லை. ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக பேசி, ஒரு குறிப்பிட்ட கட்சியை குறிவைத்து அவர்களுக்கு எதிராக பேசி, ஒரு குறிப்பிட்ட தலைவரை தாக்கி பேசி, இவர்களெல்லாம் நாம் எதிர்கொள்ள வேண்டுமானால் நாம் சாதியாக அணிதிரள வேண்டும் என்றெல்லாம் சொல்லி அப்படி மக்களை திரட்டவில்லை.
பேசி
நாங்கள் நாட்டை பாதுகாக்க வேண்டும், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும், சனாதன சக்திகள் வலிமை பெற்றுவிடக்கூடாது, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே பேர் ஆபத்து, இதையெல்லாம் உணர்ந்து நாம் போராட வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் கைகோர்த்து களமாட வேண்டியிருக்கிறது என்றெல்லாம் தொடர்ந்து பேசி அந்த அடிப்படையில் திரட்டப்பட்ட ஒரு மாபெரும் மாநாடு தான் வெல்லும் ஜனநாயக மாநாடு.
மாநாடு.
ஆகவே கொள்கை சார்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் உற்ற துணையாக இருக்கிற இந்த அமைப்பை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எந்த அளவுக்கு அரவணைத்துக் கொள்ள வேண்டும் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமைக்கு உள்ள பொறுப்பாக நான் கருதுகிறேன்.
ஓகே, போது அண்மையில் ஒரு பேட்டியில நீங்களே குறிப்பிட்டிருந்தீங்க, தனிச்சின்னம் தொடர்பான கேள்விக்கு பேச்சுவார்த்தையில் முடிவெடுக்கப்படும் சொல்லியிருந்தீங்க. இது வந்து திமுகவுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்குற மாதிரி ஆகிறாதா? பேசி முடிவு பண்ணிக்கலான்றது அவங்களுக்கான ஒரு
இல்லை, திரும்ப திரும்ப பத்திரிகையாளர்கள் கேட்டதுனால நான் அதை சொல்ல வேண்டியிருந்துச்சு.
ஓகே
நாங்கள் தனிச்சின்னத்தில் நிற்கிறதுங்கிறது வந்து நீண்ட காலமாக பின்பற்றி வரக்கூடிய ஒரு நடைமுறை.
ஓகே
அது திமுக இப்போ இந்த தேர்தல் போன தேர்தலுங்கிற மாதிரி இல்லை. 2001 வந்து நாங்கள் உதயசூரியனில் நின்னோம். அதுக்கு பிறகு 2006 மணி சின்னத்தில் தான் நின்னோம்.
ஓகே ஓகே கூட்டணி ஒரே ஒரு
அதிமுக கூட்டணி ஒரே ஒரு முறை நாங்கள் இருந்தோம். அதுக்கு பிறகு 2009 ஸ்டார் சின்னத்தில் நின்று நான் ஜெயித்தேன் எம்பி.
ஆமா ஆமா எம்பி
2011 மெழுகுவர்த்தி சின்னம்னு நினைக்கிறேன்.
ஆமா
2014 நாடாளுமன்ற தேர்தலில் மோதிரம் சின்னம். அப்போ திமுகவோட தான் கூட்டணி.
திமுகவோட தான் இருந்தீங்க.
11 திமுகவோட தான் கூட்டணி.
ம் ம் ஆமா,
2011 திமுகவோட கூட்டணி.
ரெண்டு தனி சின்னங்கள் அப்போ
அது தனிச்சின்னங்களை நின்னோம்.
அப்போ வந்து 10 தொகுதி நினைக்கிறேன் நாங்கள் சட்டமன்ற தொகுதி.
சட்டமன்ற தேர்தல்.
சட்டமன்றத்துக்கு 14ல் 2 தொகுதி எம்பி தொகுதி.
ஓகே.
அப்போ மோதிரம் சின்னத்தில் தான் நின்னோம். 16 நாங்கள் தனியாக மக்கள் நல கூட்டணி போயிட்டோம், அப்பயும் மோதிரம் சின்னம்.
ஆமா.
19 தான் வந்து நாடாளுமன்ற தேர்தல்.
திமுக.
தொடர்ச்சியாக நாங்கள் வந்து தனிச்சின்னத்தில் நின்றுட்டு தான் வந்திருக்கோம். 19க்கு பிறகு 2021ல் 6 சட்டமன்ற தொகுதியில் போட்டிட்டோம். 6லையும் பானை சின்னத்தெல்லாம் போட்டிட்டோம். 4 தொகுதியில் ஜெயிச்சிருக்கிறோம்.
ஓகே.
அதனால் வந்து இந்த தேர்தலில் தேர்தல் சின்னம்ங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்காது. திமுக எங்களுக்கு அந்த நெருக்கடியை தர வாய்ப்பு இல்லை. கட்டாயமாக நாங்கள் தனிச்சின்னத்தில் தான் நிற்போம். அதில் எந்த டவுட்டும் இல்லை.
ரைட். மாற்றமும் இல்லை. ஆளுநர் வெளிநடப்பு, சட்டமன்றத்துல உரையை வாசிக்காம அவர் வந்து வெளிநடப்பு பண்ணியிருக்கிறாரு. கண்டனம் தெரிவிச்சிருந்தீங்க. இது முதல் முறை அல்ல, இரண்டாம் ஆண்டு இப்படி நடக்குது. எப்படி கவனிக்கிறீங்க?
இது வந்து பிஜேபியினுடைய செயல் திட்டங்களில் ஒன்று. பிஜேபி ஆளாத மாநிலங்களில் ஏதேனும் திட்டமிட்டு குழப்பத்தை உருவாக்குவது, அரசியல் பரபரப்பை உருவாக்குவது, அந்த மாநில அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையை மக்களிடத்திலே ஒரு பொதுவான உளவியலை கட்டமைப்பது, இதெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு செயல் திட்டம்.
ரைட்.
அவர் RN ரவிங்கிறவர் வந்து ரொம்ப வடிகட்டிய ஒரு ஆர்எஸ்எஸ் தொண்டர். அவர் Well trained RSS cadre.
okay.
அவர் நாகாலாந்தில் இருந்தப்ப அவருக்கு எதிராக மக்கள் போராட்டம் கடுமையாக வெடிச்சுது. அங்குள்ள அரசியல் கட்சிகளை எல்லாம் இவரே இன்ஃபில்ட்ரேட் ஆகி ஒவ்வொரு கட்சிகளையும் நிறைய குழப்பங்களை உருவாக்கி கட்சிகளை உடைச்ச வேலையெல்லாம் அவர் செஞ்சிருக்கிறார். அவர் கவர்னராக எங்கேயுமே வேலை செஞ்சதில்லை.
ஓகே.
அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் கேடராக தான் வந்து வேலை செஞ்சிருக்கிறார். இவரை முதல் முதல்ல இங்கே போட்டப்பயே நான் சொன்னேன், அவரை வந்து திரும்ப பெறணும், அவர் இங்கே வந்து வரனா தமிழ்நாட்டுக்குள்ள குழப்பத்தை உருவாக்குவார் அப்படின்னு சொல்லி. அதுதான் இன்னைக்கு நடக்குது.
ஓகே.
அப்போ அவர் வந்து இன்னைக்கு போய் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு வரணும், ப்ரீ கன்சீவ்டாக வர்றாரு.
வர்றோம்.
அவர் ஒரு முன் சிந்தனையோட தான், முன் திட்டமிடுதல்ங்கிறது ஒரு நிலையில் தான் அவர் வர்றார்.
ஓகே.
வந்து வழக்கமான ஒரு மரபு தான், மாநில அரசு தயாரித்து தரக்கூடிய உரையை ஆளுநர் படிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு மரபு. ஒன்றிய அரசு எழுதி தரக்கூடிய உரையை தான் பிரதமர் இது குடியரசுத் தலைவர் படிக்கிறாங்க, அது மரபு.
படிக்கணும்,
குடியரசுத் தலைவருக்கு அந்த கருத்தில் உடன்பாடு இல்லாமல் இருந்தால் கூட அதை படிச்சுதான் ஆகணும்.
அதை படிச்சுதான் ஆகணுன்ற ஒரு சூழல்.
இப்போ காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நியமனம் செய்யப்படக்கூடிய குடியரசுத் தலைவர் பிஜேபி ஆட்சி காலத்திலையும் நீடிப்பாங்க. இப்போ பிஜேபி கொள்கை பிடிக்காமல் இருக்கலாம் அவங்களுக்கு, ஆனால் அதை தான் படிப்பாங்க. பிஜேபி ஆட்சி காலத்தில் நியமிக்கப்படக்கூடிய குடியரசுத் தலைவர் நாளைக்கு ஒரு வேளை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அவங்க நீடிப்பாங்க குடியரசுத் தலைவராக.
ம் ம் ஆமா.
அப்போ காங்கிரஸ் அரசு தயாரித்து தரக்கூடிய உரையை தான் குடியரசுத் தலைவர் படிக்கணும்.
வாசிப்பாங்க.
ஏன்னா இவங்க வந்து பிஜேபி ஓரியன்ட். நாளைக்கு காங்கிரஸ் தயாரிக்கிற உரை வந்து பிஜேபிக்கு எதிராக தான் இருக்கும், ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக தான் இருக்கும்.
ம் ம் இருக்கும்.
இப்போ குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்கள் வந்து இல்லை, இது இந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை, நான் படிக்க முடியாதுன்னு அவங்க சொல்லவே முடியாது. அது ஒட்டுமொத்த அரசு நிர்வாகத்தையே வந்து கதிகலங்க வச்சிரும், பெரிய அளவில் அதை சீர்குலைய வச்சிரும்.
டிஸ்டர்ப் இப்போ அண்மையில கூட குடியரசுத் தலைவருடைய உரை நிகழ்த்தப்பட்டுச்சு. அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
பொய்யால் கோர்க்கப்பட்ட உரைன்னு நான் அறிக்கை விட்டிருந்தேன்.
ஓகே.
பிஜேபி தயாரித்து கொடுத்த அறிக்கை தானே அது.
ஆமா.
குடியரசுத் தலைவர் உரைன்னு நம்ம சொன்னாலும் கூட அது பிஜேபி தயாரித்து கொடுத்த அறிக்கை.
ம் ம் ம்
அது பிஜேபி காரங்க பொய்யும் புரட்டுமா தான் அதில் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து திமுக அரசு, பிஜேபிக்கு எதிரான அரசு, இந்திய ஒன்றியத்துக்கு எதிரான அரசு, ஆர்எஸ்எஸ் விமர்சிக்கக்கூடிய அரசு, அது தயாரித்து கொடுக்குற அறிக்கையை இவருக்கு படிக்க முடியல. ஆனால் அதை டாலரேட் பண்ணி தான் ஆகணும். அதுதான் அவருடைய பதவிக்குரிய அழகு.
அழகு.
அதை வந்து ஒரு வெளிப்படுத்துறாருன்னா ஒன்று மெச்சூரிட்டி இல்லைன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு மென்ஸ்ரியாவோட கிரிமினல் இன்டென்ஷனோட செயல்படுறாருன்னு அர்த்தம்.
கிரிமினல் இன்டென்ஷன்னே சொல்றீங்களா?
ஆமாம், கிரிமினல் இன்டென்ஷன் தான். ஏன்னா ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே வந்து ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோட செயல்படுறது தான் அது. உள்நோக்கத்தோட ஏன்னா ஒரு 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 கவர்னராக இருக்கிறவர் அந்த பொறுப்புக்குரிய மாண்பை காப்பாற்றணும். அந்த இடத்துல வந்து நமக்கே சங்கடமாக இருக்குது. அவர் எழுந்திரிச்சு தனியாளாக வாக் அவுட் பண்ணுறது, அந்த இடத்துல எல்லாம் திமுக காரங்க இருக்காங்க, அவர் ஒரு தனியாளாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது, ஒரு லோன்லியாக தெரியுது.
ம் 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 சரி.
அப்போ அந்த இடத்துல வந்து அவர் தனக்குரிய பதவியையும் பதவிக்குரிய மாண்பையும் காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் அவர் நடந்துக்கணும்.
சட்டமன்றத்தில் ஆளுநர் விவகாரம் வர்றப்போ பாஜக எம்எல்ஏ இருக்கக்கூடிய வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து சபாநாயகர் எதுக்கு கோட்சே வாரிசு, சவார்கர் வாரிசுலாம் பேசணும், சபாநாயகர் இந்த அரசியலை அங்க பேச வேண்டிய அவசியம் என்னன்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க.
சபாநாயகருடைய நடவடிக்கைங்கிறது ஒரு ரியாக்ஷன் தான். Action from governor, reaction from speaker.
சபாநாயகர்.
Governor வந்து அந்த உரையை முழுமையாக படிச்சுட்டு தேசிய பண்ண பாடுங்கன்னு சொல்லியிருந்தாக்கா அவங்க செஞ்சுருப்பாங்க. அதை அவர் வந்து 2 லைன் அவருடைய சொந்த கருத்தை சொல்லிட்டு அவர் படிக்காமல் உட்காந்துடுறாரு. அது கிரேட் இன்சல்ட் இல்லை, பெரிய அவமதிப்பு இல்லை அது. அது அரசமைப்பு சட்டத்தையே அவர் அவமதிக்கிற மாதிரி ஆகுது இல்லை. அப்படின்னா அவர் வராமல் ராஜ்பவன்ல இருந்திருக்கலாமே. அப்படி பண்ணியிருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லையே, அவருக்கும் மதிப்பாக இருந்திருக்கும், அவைக்கும் ஒரு மரியாதை இருந்திருக்கும்ல. அப்போ ஆளுநர் இதை செய்ததன் விளைவாக சபாநாயகர் அப்படி எதிர்வினையாற்ற வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்.
ஓகே.
இப்போ சபாநாயகர் அப்படி சொன்னதை நான் சரின்னு வாதம் இல்லை.
ம் ம்
சபாநாயகர் அப்படி சொல்வதற்கான காரணம் எது?
ஆளுநர் பேசினதுனால அவர் பதிலுக்கு பேசியிருக்கிறாருன்னு உங்களுடைய கருத்து.
அவரும் வந்து அந்த ஆளுநர் உரைங்கிற புத்தகத்துல என்ன இருக்கோ அதை தான் படிக்கணும், அதுதான் மரபு.
ம் ம்
அதை தாண்டி அவர் என்ன கருத்து சொன்னாலும் அது சொந்த கருத்து.
ம்
இப்போ அவர் சொந்த கருத்துங்கிறது அவை குறிப்பில் ஏறாதுன்னு சொன்னார்.
ம்
என்னுடைய சொந்த கருத்தையும் நான் அவை குறிப்பிலிருந்து நீக்கிறேன்ட்டார்.
Right. Okay sir, இந்த விஷயத்துல ஆளுநரே வேண்டாம் அப்படின்றது வெல்லும் ஜனநாயக மாநாட்டுடைய தீர்மானம், அப்புறம் அறிக்கையும் கொடுத்திருந்தீங்க.
ஆமாம்,
திமுக இளைஞரணி மாநாட்டிலையும் அந்த ஒரு நமது கோரிக்கையை நம்ம பார்க்க முடிஞ்சது. கோரிக்கையை திமுக வைக்குது, ஆளுநரே வேண்டாம்ன்ற கோரிக்கையை திமுக முன் வைக்குது, விசிக முன் வைக்குது. கிட்டத்தட்ட திமுக கூட்டணி கட்சிகள் ஒருமித்த கருத்துல இருக்கிறாங்க. ஆனால் இந்த கோரிக்கையை வந்து இதுவரைக்கும் காங்கிரஸ் பேசல அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு சார். ஆளுநர் வேண்டாம் அப்படின்ற நிலைப்பாட்டை காங்கிரஸ் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சிகள் இன்னுமே எடுக்காம இருக்கிறாங்கன்றதான் முரணா இருக்குது.
அவங்களுக்கு தேசிய அளவிலான ஒரு நிலைப்பாடு இருக்கலாம். அது என்ன நிலைப்பாடுன்னு எனக்கு தெரியல.
ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த நிலைப்பாட்டுக்கு, நம்முடைய நிலைப்பாட்டுக்கு அவங்க வருவாங்க.
அதுக்கான அழுத்தம் கொடுக்கறதுக்கு
அழுத்தம் இல்லை, அவங்களுடைய ஸ்டாண்டை மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாநில அளவில் கட்சிகள் வலுப்பெற வலுப்பெற மாநில அளவிலான கோரிக்கைகள் மாற மாற காங்கிரஸ் வந்து அதை அங்கீகரிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு வரும். அந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம்.
Okay sir. இப்போ ஆளுநர் வந்து இந்த மாதிரி பாஜக ஆட்சி இருக்கிறதுனால பாஜக பேச்சை கேட்டு ஆளுநர் நடக்கிறாங்க, ஒரு அஜெண்டாவோட செயல்படுறாங்கன்றதை நம்ம இப்போ குற்றச்சாட்டை வைக்கிறோம். காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போதும் அந்த மாதிரியான உதாரணங்கள் இருந்திருக்குது. தற்போதைய பிரதமர் மோடி குஜராத்ல முதலமைச்சராக இருக்கும்போது கமலா பெனிவால் அப்படின்ற ஆளுநர் வந்து அங்க எந்த மசோதாவையும் ஒப்புதல் வழங்காம காலம் தாழ்த்தினாங்க. மோடி அதை எதிர்த்து போராடினது, மோடி குரல் கொடுத்தது போன்ற விஷயங்கள்லாம் கூட செய்திகள் இருக்குது. ஸோ இப்போ பாஜக ஆட்சியில் அதுவே நடக்குது அப்படின்னா காங்கிரஸ் பாஜக யார் ஆட்சியில் இருந்தாலும் ஆளுநர்கள் அப்படித்தான் கையாளுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க.
இப்போ காங்கிரஸ் வந்து இந்த மாதிரி செய்ததுங்கிற ஒரு அனுபவம் மோடி அவர்களுக்கு இருக்கு, அவர் முதலமைச்சராக இருந்ததுனால. அப்போ அந்த கசப்பான அனுபவத்தை கொண்ட அவர் இன்றைக்கு பிரதமர் நாற்காலியில் உட்கார்ந்துருக்கிற போது அதை சரி செய்யணும் இல்லையா? காங்கிரஸ் செய்ததுங்கிறதுக்காக இவரும் செய்யக்கூடாது இல்லை. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்ததுங்கிறதுனால இவருடைய ஆட்சி காலத்தில் நடக்கக்கூடாது இல்லை. இவருக்கு எந்த வழி யாரால் ஏற்பட்டதோ அந்த வழி மற்றவர்களுக்கு அதே நபரால் ஏற்படக்கூடாது என்று கருதுவது தானே மனிதநேயம், அதுதானே சிறந்த மாண்பு.
ஓகே ஓகே
அப்போ காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கவர்னர்கள் நம்முடைய மாநில அரசுக்கு எதிராக இருந்தார்கள் அப்படிங்கிற கசப்பும் வலியும் உண்மையிலேயே மோடி அவர்களுக்கு அப்போது ஏற்பட்டிருந்தால் இப்போ அவர் என்ன பண்ணியிருக்கணும், மாநில ஆளுநர்களே வேண்டாம், எங்கள் ஆட்சி காலத்தில் நாங்கள் தூக்குறோம், ஏன்னா நாங்கள் அந்த அனுபவத்தை பற்றுக்கிறோம், காங்கிரஸ் செய்த தவிர நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லணும். அப்படி சொன்னாருன்னா அதை நம்ம சப்போர்ட் பண்ணலாம்.
ஓகே
இதில் வந்து இவங்க சரியா அவங்க சரியாங்கிற விவாதம் தேவையில்லை.
ஓகே. அண்மையில அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடுகள் கடும் விமர்சனத்துக்குள்ளாகுது. விசாரணை அமைப்புகளையே பாஜக வந்து தன்னுடைய தன்னாட்சி அமைப்புகளா சுதந்திரம் கொடுக்காம கைக்குள்ளதான் வச்சிருக்காங்கன்ற விமர்சனம் இருக்கு. அந்த நேரத்துல நாம் தமிழர் கட்சியினருடைய இடங்கள்ல என்ஐஏ ரைடு பழிவாங்கல் நடவடிக்கையா பாக்குறீங்களா, இல்ல அது ஒரு விசாரணையா தான் பாக்குறீங்களா?
இல்லை, ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயந்தான் அது. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. என்னையே விசாரிக்கக்கூடிய அளவுக்கு என்ன அங்கே இருக்கு? அது வந்து எதுக்காக அதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது இன்னமும் கேள்விக்குறியாக இருக்குது. அதை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஓகே சார். அது கிட்டத்தட்ட ஒரு பழிவாங்கல் அரசியல் வளர்ச்சியை தடுக்கக்கூடிய பழிவாங்கல் நடவடிக்கையா நீங்க சொல்வீங்களா? அவங்க அப்படிதான் கிளைம் பண்ணிக்கிறாங்க.
அவங்க எப்படி கிளைம் பண்ணுறாங்கிறது இல்லை, ஆனால் அந்த அந்த அணுகுமுறை, அந்த நடவடிக்கை எந்த வகையிலும் பொருத்தம் இல்லாதது, கண்டிக்கத்தக்கது.
ஓகே. அதை தொடர்ந்து பாஜக வந்து நாம் தமிழருக்கும் விடுதலை புலிகளுக்கும் தொடர்பு இருக்குது, அதனால தான் நாங்கள் ரைடு பண்றோம், ஒருவேளை அது உறுதிப்படுத்தப்பட்ட கட்சியை தடை செய்யற அளவுக்கு போகும்ன்ற மாதிரிய பேச்சுகள் அரசியல் ரீதியாக பேசப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
விடுதலை புலிகளோட தொடர்பு இல்லாத இயக்கம் தமிழ்நாட்டில் எது இருக்கு?
ஓகே.
காங்கிரஸ் தவிர. காங்கிரஸுக்கும் தொடர்பு வந்து, காங்கிரஸ் தான் வந்து விடுதலை புலிகள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை வந்து வளர்த்ததே.
அவங்களை இங்கே கூப்பிட்டு பயிற்சி கொடுத்தது, ஆயுதம் கொடுத்தது, அவங்கள ஊக்கப்படுத்தியது, எல்லா வகையிலையும் செய்த கட்சியே முதல்ல வந்து காங்கிரஸ் தான். தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் கிடையாது. அன்னைக்கு இந்திரா காந்தி அம்மையார் சொல்லி தான் எம்ஜிஆர் முதல்வர் அமைச்சராக இருக்கும்போது வெளிப்படையாக விடுதலை புலிகளுக்கு வந்து 4 கோடி பணம் கொடுத்தாங்க.
ஓகே.
தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பணம், இந்திரா காந்தியுடைய வழிகாட்டுதலில் எம்ஜிஆர் கொடுத்த பணம் அது.
ஓகே.
அது யூனியன் கவர்மெண்ட்டுடைய ஒப்புதலோடு நடந்தது.
ஓகே.
அப்போது புலிகள் இயக்கம்ங்கிறது வந்து தமிழர்களுக்கோ இந்தியாவுக்கோ எதிரான ஒரு இயக்கம் கிடையாது, பயங்கரவாத இயக்கம் கிடையாது. அது வந்து ஒரு டெரரிஸ்ட் மூவ்மெண்ட்டுன்னு பிராண்ட் பண்ணுறாங்க, அது தவறு. அது வந்து ஒரு மக்கள் விடுதலை இயக்கம், ஒரு தேசிய இன விடுதலைக்கான ஒரு ஆயுதம் தாங்கிய இயக்கம். ஆனாலும் கூட அவங்க வந்து பொதுமக்களுக்கு எந்த இடையூறு செய்ததில்லை. அவங்களுடைய கொள்கை பகைவர்களாக இருக்கிறவங்க விடுதலைக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களை குறிவச்சு சில நடவடிக்கைகளை மேற்கொண்டாங்களே தவிர சாதாரண சிங்கள பொதுமக்களுக்கு எதிரான வன்முறை வெறியாட்டத்தில் அவங்க ஈடுபட்டதே கிடையாது.
ஓகே.
ஆனால் விடுதலை புலிகளை ஏதோ பயங்கரவாத இயக்கம் மாதிரி தொடர்ந்து அவங்க வந்து காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது தவறு. அப்படியே நாம் தமிழர் கட்சி வந்து விடுதலை புலிகளோட தொடர்பில் இருந்தாலும் அதற்காக இப்படி வந்து அச்சுறுத்துவதுங்கிறது ஏற்புடையதல்ல.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளிச்சீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.
லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தின் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நடிக்கும் லால் சலாம் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.